ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய அசோசியேஷனான ஜாக்போ ஜியோ பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தில் நிறைய போராட்டங்கள் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இது விஷயமா ஒரு சில அப்டேட் அந்த பதிவில் பார்க்கலாம். ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் உடனடியாக அமல்படுத்த வலியுறுத்தி ஜாக்போ ஜியோ அமைப்பினர் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் முழுவதும் போராட்டங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜாக்போ ஜியோ அமைப்பு பார்த்தீங்கன்னா காணொலி மூலமாக ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காங்க. இதில் வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள், அரசாங்கத்தோட நிலைப்பாடு விஷயமா விவாதம் பண்ணியிருக்காங்க. 10 அம்ச கோரிக்கைகளாக 1.4.2003க்கு அப்புறமா பணியில் சேர்ந்தவருக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்த வேண்டும். 23.8.2010க்கு முன்னாடி பணியேற்ற ஆசிரியர்களை வந்து டெட் அச்சுறுத்தலில் இருந்து காக்க சீராய்வு மனு விஷயமா நடவடிக்கையை வந்து அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். மத்திய அரசுக்கு இணையான சம்பளத்தை வந்து மாநில அரசும் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும். உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களை வந்து பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்த்த வேண்டும். கருணை நியமனத்தையை வந்து 25% வழங்க வேண்டும். இது மாதிரி 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி வராங்க. இவற்றை நிறைவேற்ற தேவையான நடவடிக்கை விஷயமா ஆலோசனை நடந்திருக்கு. இந்த அமைப்போடைய உயர்மட்ட குழு பார்த்தீங்கன்னா நவம்பர் 1ஆம் தேதியை திருச்சியில் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. ஒரு மீட்டிங் நடத்த போகிறாங்க. நவம்பர் 10 முதல் நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகத்தில் உள்ள அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சந்தித்து கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் அரசாங்கத்தோடைய தாமதம் என்ன, அதற்காக போராட்டம் நடத்துவது, இதில் பங்கேற்பது விஷயமா வாகன பிரச்சாரம் இயக்கம் நடத்தவும் முடிவெடுத்திருக்காங்க. நவம்பர் 18 பார்த்தீங்கன்னா அடையாள வேலைநிறுத்தம் செய்வது, இதில் லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை வந்து பங்கெடுக்க செய்வது, அதுக்கப்புறமும் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்துவது விஷயமா முடிவெடுக்க போகிறாங்க. நவம்பர் மாதத்துக்குள்ளே ஏதாவது பாசிட்டிவான அப்டேட் வரலன்னா இனிமேல் காலவரையற்ற போராட்டம் நடத்துவது விஷயமா முடிவெடுக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸ்டாலின் அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த ஒரு குழு ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க இடைக்கால அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த இடைக்கால அறிக்கை விஷயமான அப்டேட்டும் வரலை. ஆக்சுவலி செப்டம்பர் மாதத்துக்குள்ளே முழு அறிக்கையும் தாக்கல் பண்ண சொல்லி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டோம். முழு அறிக்கையும் தாக்கல் பண்ணல. அட்லீஸ்ட் அந்த இடைக்கால அறிக்கையிலாச்சும் என்ன போட்டிருக்கு, அது விஷயமா ஏதாவது பாசிட்டிவான அப்டேட் வெளியே வந்தாவது பரவாயில்ல. அதுவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஆய்வு பண்ணாமல் இருக்கார். இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமான அப்டேட் வரத்துக்கு டவுட்டு தான். அதனால் 2026 எலெக்ஷனில் டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.